என்ன பாட்டி, என்ன இங்கே வந்து உட்காந்துட்ருக்கீங்க? இந்த வெயிலில் போய் இங்கே உட்காந்துட்ருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லைம்மா, இங்கே காத்தடிச்சுதான் அதான் உட்காந்துட்டு இருக்கேன். நீ என்னம்மா இந்த பக்கம் வந்திருக்க, அது குடத்தை தூக்கிட்டு வந்திருக்க?
இல்லை பாட்டி, எங்கள் வீட்டு குழாயில் கொஞ்சம் தண்ணி வரல, அதான் கிணத்துலேருந்து கொண்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தேன் பாட்டி.
ஓ, பைப்பில் தண்ணி வரலையா? அதானே பார்த்தேன். இல்லை, இந்த வீட்டு பக்கம் வந்திருக்கியே அதான் கேட்டேன். சரி சரிம்மா, நீ போய் கிணத்துல தண்ணி எடுத்துக்கோ. தண்ணி எடுக்க தெரியுமா? சரி சரி எடுத்துக்கோ.
ஆ, அதெல்லாம் எடுக்க தெரியும் பாட்டி, நான் தண்ணி எடுத்துக்கிறேன். காலையில் தண்ணி வந்துச்சு, இப்போ திடீர்னு தண்ணி இல்லையா, அதான் சரி இங்கேருந்து கொண்டு போகலான்னு வந்தேன். என்ன பாட்டி ஒரு மாதிரி இஷ் இஷ் அப்படி சவுண்டு கேட்குது, இங்கே எதுவும் பூச்சிலாம் இல்லைல்ல? பாட்டி உங்களுக்கு அந்த சவுண்டு கேட்கலையா? ஷு ஷுன்னு சவுண்டு கேட்குது, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது பாட்டி. உங்களுக்கு அந்த சவுண்டு கேட்கலையா?
அது எதனா பூச்சி சவுண்டா இருக்குமா, அதுக்கெல்லாம் பயப்படாத. இங்க பூச்சி பொட்டுலாம் ஒன்றும் இருக்காது. மரம்லாம் நிறையா வச்சிருக்கிறேன்ல, அதுல எதனா பூச்சி சவுண்டா இருக்கும், அதுக்கெல்லாம் ஏம்மா பயப்படுற?
ஓ அப்படியா பாட்டி, சரி சரி, நான் குடத்தை தூக்கிட்டு போகிறேன். ஐயோ அச்சோ பாட்டி பாட்டி அங்கே பாருங்க. அச்சோ பாட்டி, பாப்பா பா பா பாம்பு பாட்டி. ஐயோ பாட்டி அங்கே பாருங்க, உங்க பக்கத்தில் பாம்பு பாட்டி. அட்டி பாட்டி பாம்பு.
ஐயோ என்னம்மா சொல்ற? பாம்பா? எங்க எங்க எங்க? ஐயோ பாம்பு! ஐயோ இன்னும் இத்தனை பாம்பு வருது. ஐயோ ஓடு ஓடு ஓடு. ஐயோ பாப்பா, என்னம்மா இங்க இவ்வளோ பாம்பு இருக்குது? ஐயோ அதான் சவுண்டு கேட்டுட்டு வந்ததா? நான் கூட ஏதோ பூச்சி சவுண்டுன்னு பார்த்தா என்னம்மா இம்புட்டு பாம்பு நிக்குது. ஐயோ ஓடிடுமா ஓடிடு.
ஐயோ பாட்டி இங்க பாருங்க, ஐயோ பாம்பு முன்னாடி வருது, பயமா இருக்கு. யாராவது வாங்க, யாராவது வாங்க.
ஐயோ யாருன்னா இருந்தா வாங்கலேன் வாங்கலேன். ஐயோ இங்க பாருமா, இந்த சைட்ல இருந்தெல்லாம் பாம்பு வருது. யாரா இருந்தா வாங்க, யாராவது இருந்தா வாங்க.
என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு? ஏன் இப்படி கத்துறீங்க? என்னாச்சு? ஏன் இப்படி அலறுனீங்க? என்னாச்சு சொல்லுங்க. ஏன் ரெண்டு பேரும் இப்படி கத்துறீங்க? என்னாச்சு?
ஏங்க வந்துட்டீங்களா? அது ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீட்டு குழாயில தண்ணி வரலன்னு சொல்லிட்டு நான் பாட்டி கிணத்துல தண்ணி எடுக்கலான்னு வந்தேன். பார்த்தா அங்கே வந்து அங்கே அங்கே வந்து பாம்புங்க, ரெண்டு மூணு பாம்பு அப்படியே சுற்றி சுற்றி எங்களை கொத்த வருதுங்க பாம்புங்க.
என்னது பாம்பா? இங்க எப்படி பாம்பு வரும்? இங்கெல்லாம் பாம்பு வராது. ஐயோ ஆமா பாம்பு தான் வந்திருக்கு, ஏதோ வழி மாதிரி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். சரி சரி, நீங்க ரெண்டு பேரும் கிட்ட போகாம தூரமா போய் நில்லுங்க. நான் போய் இதை துரத்தி விடுறதுக்கு எதனா குச்சி இருந்தா எடுத்துட்டு வந்துடுறேன். தூரமா போய் நில்லுங்க. ஏ ஷூ போ போ, ஏ போ போ, ஷூ ஷூ ஷூ.
என்னங்க நீங்க என்னங்க பாம்பை வெட்ட சொன்னா ஷூ ஷூ போன்னு சொல்றீங்க? பாம்புக்கு எப்படிங்க அது கேட்கும்? சீக்கிரமா தள்ளி விடுங்க.
தம்பி பாத்துப்பா, பார்த்து தள்ளி விடுப்பா, உன்னை கொத்திர போகுது.
நான் அதெல்லாம் பாத்துக்கிறேன், நீங்க ரெண்டு பேரும் தள்ளி மட்டும் போய் நில்லுங்க. இங்க நின்னுகிட்டு கமெண்ட் அடிச்சிட்டு இருக்காத, போ தள்ளி போய் நில்லு. நான் எப்படி விரட்டுறேன்னு மட்டும் பாருங்க. சவுண்டு போட்டாதான் பாம்பு போகும். ஏ ஷு ஷு போ போ போ, ஏ டக் டக் போ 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 போ, ஏ போ, நீ சரிப்பட்டு வரமாட்ட. என்னமோ பாம்பு முழுங்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன், அதான் நெளியாம நின்னுட்டு இருக்கு. சரி சரி, ஐயோ என்ன கிட்ட வருது.
ஏன்பா தம்பி நீ பேசி பேசியே பாம்பை இப்படி கிட்ட வர வைக்கிறியே, உன்னை கொத்திர போதுப்பா, பின்னாடி வந்துருப்பா.
பாட்டி நீங்க போய் அமைதியா பின்னாடி மட்டும் நில்லுங்க, நான் பாத்துக்கிறேன். இந்த பாம்பெல்லாம் இந்த பாம்பெல்லாம் இதுல ஒண்ணும் பண்ணிடாது. அது ஏதோ முழுங்கிட்டு இருக்கு, அதான் நகர முடியாம இருக்கு.
எங்க எங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க, சைடுல பாருங்க, இங்க தான் ஒரு பாம்பு வருதுங்க. இங்க சைடுல பாருங்க, பாம்பு வருது.
ஆ பாத்துட்டேன் பாத்துட்டேன், இரு இரு, இது அப்படியே இந்த மூணு பாம்பையும் அப்படியே குச்சாலே தள்ளிட்டு போய் விட்டுறலாம். அதுக்கு ஏதோ சாப்பிட்டு இருக்குங்கன்னு நினைக்கிறேன். கிணத்து பக்கத்துல இருந்த தவளை ஏதோ முழுகிடுச்சுங்கன்னு நினைக்கிறேன், அதான் இங்க நகர்ந்துட்டு இருக்குங்க. இருங்க இருங்க, நான் குச்சியை வச்சு தள்ளி விட்டுறேன். நீங்க ரெண்டு பேரும் அமைதியா சவுண்டு போடாம இருங்க. நீங்க சவுண்டு போட்டு பாம்பை எழுப்பி விட்டுருவீங்க போல. அது ஏதோ முழுங்கிட்டு நகர முடியாம இருக்கு, அதான் அதால நகர முடியாம ஒரே இடத்துல கிடக்கு. இருங்க இருங்க, இந்த புதர் பின்னாடி தள்ளி விட்டோம்னா அது போய்க்கும்.
இங்க எப்படியோ ஒரு பாம்பு தள்ளி விட்டீங்க, எப்படியாவது இந்த ரெண்டு பாம்பையும் தள்ளி விட்டுருங்க, பயமா இருக்கு.
சரி சரி, நான் எப்படியோ தள்ளி விட்டுறேன், நீ அமைதியா பின்னாடி போய் நில்லு. பாம்பை நீ பேசி பேசி எழுப்பி விட்டுறாத. போ போ, ஏதோ பெருசா முழுகிடுச்சுங்க நினைக்கிறேன், அதான் போக வழி தெரியாம இங்க வந்து இருக்குங்க. அது கிணத்துக்கிட்ட எதனா தவளை எதனா சுத்திட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். அதை சாப்பிட வந்து இங்க மாட்டிக்கிச்சுங்க, வழி தெரியாம இந்த பக்கம் வந்துருச்சுங்க. நம்ம புதர் பின்னாடி போட்டா அது மெதுவா நகர்ந்து போயிடும். ஏ சுப்போ, என்ன கணக்கணக்குது, இவ்வளவு வெயிட்டா இருக்குங்க இந்த பாம்பு.
எங்க எங்க பாத்துங்க, உங்க மேல தூக்கி போட்டுக்க போறீங்க. எங்க பாத்துங்க, நீங்க வந்துருங்க, அந்த பாம்பு எப்பயோ போய்க்க போகுது, உங்களை எதனா கொத்திட போதுங்க, நீங்க வந்துருங்க, தள்ளாதீங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, அந்த பாம்பை பார்த்தாலே எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க, நீங்க வந்துருங்க.
ஏய் நீ சும்மா இரு, நான் தூக்கிட்டேன். இப்ப இதை தூக்கி புதர் பின்னாடி போட்டா போயிடும். நீ கத்தி கத்தி பாம்பை எழுப்பி விட்டுறாத, தூக்கி போட்டாச்சு. இப்ப பாரு, புதர் பின்னாடி பாம்பு தனியா போதா, அவ்வளவுதான் முடிஞ்சு. இதுக்கு எதுக்கு இப்படி கத்துறீங்க? பாட்டி நீங்க ஒண்ணும் இதுக்கப்புறம் பயப்படாதீங்க. பாம்பெல்லாம் நான் தூக்கி புதர் பின்னாடி போட்டேன், இதுக்கப்புறம் இந்த பக்கம் வராது. அப்பப்ப கிளீன் மட்டும் பண்ணிக்கோங்க.
சரிப்பா தம்பி, ரொம்ப நன்றிப்பா. நீ இருந்ததுனால இன்னைக்கு இந்த பாம்பை விரட்டினேன். நான் மட்டும் தனியா இருக்கும்போது என்ன பண்ணியிருப்பேனோ. நான் எப்பவுமே இந்த கிணத்துக்கிட்ட தான் இருப்பேன். இதுக்கப்புறம் நான் சுத்தமா வச்சுக்கிறேன்ப்பா.
சரிங்க பாட்டி, எனக்கு ஆபீஸ்க்கு டைம் ஆகுது, நான் போறேன், நீங்க பாத்துக்கோங்க.
கிணத்து பின்னாடி இருக்கிற வேஸ்டான செடியில மட்டும் கொஞ்சம் வெட்டி போட்டுருங்க பாட்டி. சரி, நான் போயிட்டு வரேன்.
சரிங்க பாட்டி, நான் வீட்டுக்கு போறேன். நீங்க பார்த்து பத்திரமா இருங்க பாட்டி.
என்னம்மா தண்ணி எடுக்கலாம் தானே வந்த, தண்ணி அங்கேயே போட்டு போற, தண்ணி கொடுத்து தூக்கிட்டு போமா.
அச்சுதான் தண்ணியா? திரும்ப அந்த கிணத்துக்கிட்டே? ஐயோ நான் வரல, எனக்கு தண்ணியே வேணாம் பாட்டி, நான் போறேன்.